Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த மாதிரி பேக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப்லேயும் சரி, பெரிய பெரிய ஸ்டோர்லேயும் சரி ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இந்த மாதிரி தான் எழுதியிருக்கோம், சத் இசப் கோல் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். இது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக வந்து கடையில் கிடைக்கும். இது நம்ம ஒரு சின்ன பேக்கெட் போல் வாங்கி யூஸ் பண்ணலாம். சின்ன சைஸ் பேக்கெட்லாம் நாற்பத்தஞ்சு ரூபா போல் இருக்கும். நீங்கள் ஒன்று வாங்குனீங்கனால கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் போயிடும். ரொம்ப வந்து அதிகமான அளவுக்கு இதை யூஸ் பண்ண முடியாது. ஜஸ்ட்டு நம்ம ஒரு கால் ஸ்பூன் யூஸ் பண்ணோம்னாலே ஒரு கிளாஸ் தண்ணிக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பேக்கெட் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு பேப்பரில் இந்த மாதிரி இருக்கும். நம்ம குளுக்கோஸ் எப்படி பேக் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி இருக்கும். இப்படி பார்க்குறதுக்கு இப்படி ரொம்ப வந்து மெல்லிசாக அப்படியே உமி போல் இருக்கும். இப்படி இது வந்து அப்படியே நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியில் போட்டுக்கணும். எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் தண்ணியில் இதை போட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ரொம்ப திக்காகிடும். அதனால் நான் வந்து இதை கொஞ்சமாக சேர்க்குறேன். ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்க்க போகிறேன். பாருங்கள், இதோட ரேட் வந்து இதில் போட்டிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பேக்கெட். உங்களுக்கு எவ்வளோ பேக்கெட் வேணுமோ ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். வெயிலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிலுக்கு வந்து நம்ம சுத்தமாக வெளியிலே போக முடியல, ரொம்ப வெயில் வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னாலோ, இல்லை வயிறு ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னாலோ நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஒரு கிளாஸ் தண்ணியில் ஜஸ்ட்டு ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுருங்க. போட்டுட்டு இதில் கல்கண்டு பவுடர் சேர்த்துக்கோங்க. கல்கண்டு பவுடர் சேர்த்துட்டு இதை அப்படியே வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் போல் இருக்கட்டும். அரை மணி நேரம் கழித்து நம்ம பார்த்தோம்னா இது தண்ணி வந்து ஃபுல்லாக திக்கான மாதிரி இருக்கும். நம்ம இந்த பாதாம் பிசுன்னெலாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். இதை பார்க்குறதுக்கு தண்ணி வந்து கெட்டியான மாதிரி. இப்போ இதை அப்படியே வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் கழித்து இல்லை ஒரு அரை மணி நேரம் போல் விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இது கொஞ்சம் திக்காக இருக்கும் இல்லைங்களா, அப்போ வந்து குடிக்கிற ஸ்டேஜுக்கு கரெக்டாக வந்துடும். அந்த டைமில் இதில் கொஞ்சம் எலுமிச்சை பழ சாறு, எலுமிச்சை சாறு வந்து ஆப்ஷனல் மட்டும்தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். எலுமிச்சை பழம் வந்து ஜஸ்ட்டு டேஸ்ட்டுக்காக தான். அதோடு வந்து நம்மளுக்கு சில்லுன்னு இருக்கிறதுக்கு வயிறுக்கு நம்ம லெமன் ஜூஸ்லாம் குடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ எலுமிச்சை பழ சாறு கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை அப்படியே வந்து குடிச்சிக்கோங்க. மத்தியான டைமில் நீங்கள் குடிச்சிங்கன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அதிகமாக வந்து உங்களுக்கு ஒரு வேக்காடை இருக்க மாதிரியோ இல்லை வேர் தண்ணி வர மாதிரியோ இல்லை ரொம்ப அதிகமாக வந்து வேர்க்குரு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலோ இந்த மாதிரி வந்து குடிச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். ஒரு தடவை குடிச்சிங்கனாலே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறம் எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் குடிக்கலாம். பாருங்கள், கொஞ்ச நேரம் கழித்து இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதில் எலுமிச்சை பழ சாறு குடிச்சு சேர்த்துக்க வேண்டியதான். அவ்வளோதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தினமும் இதை குடிக்கலாம். வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து குடிங்க. அதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமாகவும் இருங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான எனர்ஜியான ட்ரிங்க்கை வீட்டிலையே செஞ்சு குடிங்க. நன்றி, வணக்கம்.